BakthiGlitz அன்பர்களே வணக்கம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. ரிஷப ராசி அன்பர்களே, டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பெயர்ச்சி உண்டாகிறது. சூரியன் தங்களுக்கு அஷ்டமத்துக்கு செல்கிறார், எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். உஷ்ண நோய்கள் வரலாம், கண் உபாதை தரலாம். இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானும் மூன்றாம் வீட்டில் வக்கர நிலை அடைகிறார். உங்களுடைய மன உறுதி குறையும். குடும்பத்தில் வெளியில் உள்ள உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். மூன்றாம் நபர்களின் தலையீடு இருக்கக்கூடாது. உறவினர்களால் தொல்லை, தொந்தரவு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகலாம். தொழில் துறையில் போட்டிகள் வரலாம். புது ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் உறவில் விரிசல் ஏற்படும். ஏனென்றால் சூரியன் எட்டில் இருக்கிறார். பெண்கள் கணவருடன் அடிக்கடி சண்டை போடுவர், சிறு சிறு என பேசுவர். எரிச்சலான பேச்சு, வளவளப்பான பேச்சு, பெண்கள் தனியாகவே பேசிக்கொள்ளுதல். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. சூரியன் சார்ந்த நோய்கள், உடல் உஷ்ணம், கண் பார்வை எரிச்சல். ஆக தொழில் செய்பவர்கள் சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில், chemical business, urea business, medical shop வைத்துள்ளவர்களுக்கு சிறிது பாதிப்பு ஏற்படலாம். பிறக்கும் போது சூரியன் பாதிப்பு அடைந்திருந்தால், ஏற்கனவே ரிஷப ராசினருக்கு சுக்கிரன் வீட்டுக்கு அவர் அவயோகி. சூரியன் பாதிப்பு அடைந்து இருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் தாங்கள் செய்ய வேண்டியது, நவ கிரகத்தில் உள்ள சூரியனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். சிவபெருமானை நன்றாக வணங்குங்கள். நவ கிரகத்தை சுற்றி வாருங்கள். ஆதித்ய கிருதயம் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். ரிஷபராசினருக்கு சூரியனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருந்தால் அடிக்கடி அடிக்கடி கணவன் மனைவி சண்டை வந்து கொண்டே இருக்கும். சூரியன் அக்னி கிரகம், சுக்கிரன் சாந்த கிரகம். அடிக்கடி குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். ஆகவே இந்த சூரிய பெயர்ச்சி தற்சமயம் எட்டாம் இடம் அஷ்டமத்துக்கு செல்வதால் கஷ்டம்தான், கவனமாக இருக்க வேண்டும். நவகிரகத்தில் உள்ள சூரியனை வழிபடுங்கள், சிவனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.